நாளையிலேருந்து வெக்கேஷன் லீவு ஸ்டார்ட்டு. நமக்கு இருக்கிற ஒரே டைம் பாஸ் இதான். இது வந்து இப்போ புதுசாக டெக்கத்லானில் வாங்கினது. நல்லா காஸ்ட் ஆகும், ரொம்ப லென்த்தாக பண்ணலாம். பேசிக் தான். இது பழைய மோட்ரு சேர்த்து போச்சு. இந்த லூர் வந்து
வக்கேஷன் வந்துச்சு. நமக்கு இருக்கிறதுனா ஒரே ஒரு டைம் பாஸ். நல்ல பிராண்டு தான் இது. டெக்கத்தனானில் வாங்கினதில்லை, சிங்கப்பூரில் வாங்கினது. இது ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டிக்கு, இதை வச்சு தான் ஆட போகிறோம். இது நம்மளுடைய புது ஸ்டிக்கு. எப்படி காட்டுறதுன்னு தெரியல, அதனால் காட்டுறேன். ரெடி இருக்கான் பையன். என்ன ஆச்சு பையனுக்குன்னு தெரியல, எடுக்கிறேன். மாட்டிக்கினான், மாட்டிக்கினார், மாட்டிக்கினார். ஒருத்தர் நான் இந்த மாதிரி மாட்டிக்கினான். அடி பையன் ஸ்டிக்கு உரி விட்டா வந்துடுவான். எப்படி எப்படி சூப்பராக. இது இவன், இது இவன். ஸ்டிக் எப்படி இருக்கு? சிங்கப்பூர்ல வந்தது. ஒரு வாட்டி ஒரு 70 kg 90 கேஜா? ஆ எப்படி இருக்கா? சும்மா தாறுமாறாக இருக்கானா? இது எப்படி இருக்கு? இதான்.